ஹலோ மக்களே, welcome back to my channel Vibes with Yazhini. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தெரியல மக்களே, ஆக்சுவலி எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
சொல்றா மச்சான்.
ஸோ எங்கேயாச்சும் போவோம்,
அப்படியே போயிடு,
ஷாப்பிங் பண்ண போலான்ட்டு ஒரு பிளானிங்ல இருக்கேன். வாங்க போலாம். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 11 மணி ஆகுது. 11 மணிக்கு வண்டி தூக்கிட்டு கிளம்பிட்டோம். ரோடு பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம காலியாக இருட்டாக இருக்கும். வாங்க போகலாம்.
என்னடி வாய்ஸ் இது?
எக்ஸ்எஸ் இல்லையே, இது
என்னது வேணும்? எஸ்ஸா?
எக்ஸ்எஸ்.
எந்த எஸ் வேணும்?
டேய் பரமா படிடா.
ஐயோ, எக்ஸ்எஸ்னா எக்ஸ்ட்ரா ஸ்மால்னு அர்த்தம்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
எப்படி இருக்க? ஹலோ
ஹலோ
லோ.
எப்படி இருக்க? உங்களை எதுக்கு நான் கூட கூட்டம் வந்தேன்னு நினைச்சீங்க?
அதுக்கா?
அம்மா பேய். தம்பி முகத்தை அவன் தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
எல்லாத்தையும் வாங்கணும் போல தான் இருக்கு.
காசு இல்லப்பா.
ஆனா பர்ஸ்ல காசு இல்ல.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
எப்படி இருக்கு?
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
அப்ப இது வேணாம். ஒரு நிமிஷம், இது ரேட் என்ன?
ஆத்தாடி ஆத்தா.
நான் இந்த பட்ஜெட்ல 4 எடுத்துக்கலாம்னு நினைச்சேன்.
புடிங்கிருப்ப போடா.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
உன் அளவுக்கு துணி செய்யணும்னா ஆர்டர் பண்ணி தான் வேணும்.
ஆர்டர் பண்ணி செஞ்சு தருவீங்களா? முடியாது. உலகத்திலேயே நம்ம அழகுக்கு ஏத்த ட்ரெஸ் எதுவுமே இல்லை. இப்போ ட்ரெயின்லாம் பார்க்க விட மாட்டாங்களா? டைம் ஆயிடுச்சுன்னாங்க.
அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற?
ஐயோ, வாய் வேற உடருது. இதுல எக்ஸஸ் எடுத்து கொடுங்கோ. சரி போலாம்.
Next next.
இது எப்படி இருக்கு?
சேச்சே, ரெட்டுங்க, ரெட்டு தான் சூப்பரா இருக்கும்.
ஃபைனலி, ஐயோ நேரமே சரியில்லை. நான் மொத்தம் 5 Dress எடுத்தேன். 5ல் 3 நல்லா இருக்க மாதிரி தோணுது, மீதி 2. 5ல் 3 1, ஆமாம் 2 வந்து நல்லா இல்லை. ஹாப்பி தீபாவளி வருது, ஏதாவது gift தருவாங்கன்னு பார்த்தா தரல. தரேன்னு சொல்லி ஆசையை காமிச்சிட்டாங்க. கடைசியில் அதையும் பே பண்ணி தான் வாங்கணும்.
வந்துக்கிட்டு பெரிய இடம், ரீசெண்டாக நடந்துக்க.
எம்ஆர்பியை விட உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான்.
அதுக்கு பேர் டிஸ்கவுண்ட்டு தானே?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது.
அவங்க கிஃப்ட் சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஓ,
அதை உங்களுக்கு gift price மாதிரி தராங்க. அந்த பிரைஸ்
நக்கல்யா அவனுக்கு.
நீங்கள் துணியெல்லாம் மடிப்பீங்களா?
ஆளை விடுற சாமி.
உங்கள் மம்மி சொல்லி கொடுத்தாங்களா?
இங்கே தான் சொல்லி கொடுத்தாங்க.
இங்கே தானே? நான் கூட கொஞ்ச நேரத்தில் எங்கள் அம்மா மேலே தான் தப்புன்னு நினச்சிட்டேன், எனக்கு சொல்லிக் கொடுக்கலையேன்னு.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
இந்த கடையில் வேலை செஞ்சால் கற்றுக்கலாம், அப்படிதானே ப்ரோ?
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம், சும்மா பார்க்க போறோம்.
2097.
2097 only. Give me, give me, give me, give me. என்ன திடீர்னு எப்படி கேட்டீங்க? 2097. 97ன்னா எவ்வளோ சொல்லுங்க, தெரிலனா கட்.
கேரி பேக்
அது எவ்வளோ?
10 rupees, 8 rupees.
ஆ, அப்போ கொடுங்க. 2092 ரூபா.
2105.
7 ரூபா. ஐயோ இருங்க, 2097 ரூபா. 2097 rupees. அவ்வளவும் பிரெயின் பிரெயின்.
அதிகமாக கொடுத்துட்டீங்க, 3000 கொடுத்துருக்கீங்க.
எவ்வளோ கொடுத்தீங்க?
அதுலேயே சேஞ்ச் வேணுமா?
3000.
நான் என்ன சொன்னேன்? 2097 rupees.
அதுக்கு ஏன் ப்ரோ நீங்க 3000 கொடுத்தீங்க?
2097.
அதுக்கு ஏன் நீங்க 3000?
997.
சே, நான் மட்டும்தான் இப்படி தற்குறின்னு நினச்சேன், கூட இருக்க எல்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க.
நான் நீ தப்பா சொல்லி.
Mobile number.
Number.
Thank you, நன்றி. அந்த மாதிரியே நினைக்கிறேன்.
ஹாய்.